ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம். உலக புகழ்பெற்ற இந்த ஸ்தோத்திரம் ஸ்ரீமத் ஆதிசங்கர பகவத்பாதரால் அருளப்பட்டது. இந்த ஸ்தோத்திரம் உலக புகழ்பெற்றது, மக்களுக்கு வேண்டிய எல்லா பலன்களையும் தரக்கூடியது. லக்ஷ்மி நரசிம்மரை குறித்து இதை இயற்றியவர் ஆதிசங்கரர். அவர் எந்த சூழ்நிலையில் எக்காரணத்தால் இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றினார்? அதுக்கு முன்னாடி இந்த ஸ்தோத்திரத்தின் மகிமைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்று ரெண்டு இல்லை, அளவு கடந்த மகிமை. அதை ஒன்று ஒன்றா இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம் அப்படின்றத இன்னொரு பேராலையும் அழைக்கிறாங்க. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம கருணா ஸ்தோத்திரம் அப்படின்னு அழைக்கிறாங்க, அல்லது மிருத்யுஞ்சய ஸ்தோத்திரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கு வேறு பெயர் சங்கட நாசன lakshmi narasimha ஸ்தோத்திரம், லக்ஷ்மி நரசிம்மருடைய கருணையை பெற்றுத்தரக்கூடிய ஸ்தோத்திரமாகவும், மிருத்யுஞ்சய மிருத்யு மரணத்தை வென்று தரக்கூடிய ஸ்தோத்திரமாகவும் இது சொல்லப்படுகிறது. lakshmi narasimha கராவலம்ப ஸ்தோத்திரம், இந்த பேர்லேயே கராவலம்பம் அப்படின்னா நரசிம்மர் திருவடியில் சரணாகதம் அழைத்தால் அழைத்த குரலுக்கு ஓடோடி வருவான். இந்த ஸ்தோத்திரத்தை ஜபிக்கிறதுனால, சேவிக்கிறதுனால, பாடுறதுனால என்ன பயன் அப்படின்னா, பூதங்கள், பிரேதங்கள், பில்லி சூனியம், கிரகதோஷம், கண் திருஷ்டிகள் போன்றவை நீங்கும். அதுக்கடுத்தது மனவலிமை மற்றும் ஆழ்ந்த துக்கத்திலிருந்து மீள்வார்கள். தாழாத மன உளைச்சலில் இருந்தாலும் துயரம் மிகுந்த நேரத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை பாடினால் அது இந்த ஸ்தோத்திரமே நம்மை தாங்கி நிற்கும், நம்மை ரட்சிக்கும். அதுக்கு மட்டும் இல்லை, மன அமைதியும் பக்தியும் கிடைக்கும். இதை தினமும் மனதிலும் சரி வாய்விட்டு ஜபித்தாலும் வாழ்க்கையில் ஏற்படும் குறுக்கீடுகளின் அனைத்தும் காணாமல் போகும். தொழிலில், குடும்பத்தில், ஆன்மீக பாதையில் வர அனைத்து தடைகளும் இல்லாமல் செய்யும் இந்த கராவலம்ப ஸ்தோத்திரம் லக்ஷ்மி நரசிம்மரின் அருள், தாயாரோடு சேர்ந்திருக்கிற லக்ஷ்மி நரசிம்மரோட அருளை நமக்கு பெற்றுத்தரும். இந்த ஸ்தோத்திரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, அந்த ஆதிசங்கர பகவத்பாதர் நான் ஒன்றுமே இல்லை, நீ மட்டுமே எனக்கு கதி, நீயே ஆதாரம் அப்படின்ற ஆழ்ந்த உணர்ச்சி பூர்வமாக பக்தியோடு பாடியிருக்கார். இதை சேவிக்க நமக்கும் அந்த பக்தி உணர்வு வரும். இந்த ஸ்தோத்திரம் ஒரு ஆன்மீக கவச்சமாக இருக்கும். இதை ஜபித்தால் அதை ஜபிப்பவர்களுக்கு இது கவச்சம் போல காப்பாற்றும் இந்த ஸ்தோத்திரம். பார்க்க போனால் ஆதிசங்கரர் உலகில் வாழும் பக்தர்களுக்காக, மனிதர்களுக்காக, அந்த மனிதர்கள் அவரவர்கள் வாழ்க்கையில் வாழ்நாட்களில் உலகில் துக்கங்கள், பாவங்கள், கடும் சங்கடங்கள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட மனிதருக்காக கருணையுடன் இந்த ஸ்தோத்திரத்தை பாடி கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஸ்தோத்திரம் ஒரே நேரத்தில் வழிகாட்டியாகவும் காக்கவும் உந்தவும் செய்கிறது. இது ஒரு ஆன்மீக கவச்சம், நரசிம்மரோட கவச்சம் அப்படின்னே சொல்லலாம். தாய் தந்தை கிட்ட அருளை கேட்டல் அப்படிங்கிற முறையில் இந்த ஸ்தோத்திரம் அமைந்திருக்கு. அறியாமையில் நம்ம செய்கிற தப்புகளுக்கு மன்னிப்பு கேட்பும் விதமாக இந்த ஸ்தோத்திரம் அமைந்திருக்கு. அழிவின் விளிம்பில் இருக்கும், முடிஞ்சிருச்சு அவ்வளோதான், அழிஞ்சே போயிட்டாங்க அப்படின்ற நிலையில் இருப்பவங்களோட வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்றத வகையில் இந்த ஸ்தோத்திரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகியல் மாயைகளில் சிக்கி கொண்டவர்களை காப்பாற்றும் விதமாக இந்த ஸ்தோத்திரம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஸ்தோத்திரம் ஒரு ஆன்மீக சரணாகதியின் பிரதிபலிப்பு. நான் இறைவன்கிட்ட நான் எதுவுமே இல்லை, நீயே புரிந்துகொள், நீயே என்னை காப்பாற்று, நீயே உன்னோட கையை நீட்டி என்னை காப்பாற்று அப்படின்னு இந்த ஸ்தோத்திரம் அமைந்திருக்கிறது. நரசிம்மர் கையை கொடுத்து அழைக்கிறார் அப்படின்னா இது எந்த அர்த்தம் அப்படின்னா, ஒரு புயல்லையோ வெள்ளத்துலேயோ ஆழமாக இருக்க ஒரு நீர்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது மீட்பு படை வந்து ஹெலிகாப்டரில் விமானத்தில் வந்து மீட்பு படை கயிறை போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கயிறை பிடிச்சி கொண்டு ஏறுவோம். பிடிச்சிக்கிட்டால் அவங்க அதுக்கு மேலே நம்ம காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இந்த உலகில் நம்ம சம்சாரம் அப்படின்ற அந்த கடலில் தத்தளிச்சு கொண்டு ரொம்ப சிரமப்படும் பொழுது நரசிம்மர் அவருடைய கையை கொடுத்து, நம்ம அவரோட கையை பிடிச்சிக்கிட்டுறதுன்னு அர்த்தம் இல்லை, அவரே நம்ம கையை கொடுத்து நம்மளை பிடிச்சி அவராக வெளியே தூக்கி விடுறாரு. அவர் பிடிப்பதும் அவர் தான், தூக்கி விடுவதும் அவர் தான். ஏன் நம்மளால் அந்த சக்தி கிடையாது. அதுதான் இந்த ஸ்தோத்திரம் சொல்லுது, நான் ஒன்றுமே இல்லை நரசிம்மரே, நீ தான் எல்லாமே அப்படின்னு அந்த சரணாகதியை உணர்வை கொண்டு ஏற்றப்பட்டது இந்த ஸ்தோத்திரம். அது மட்டுமில்லை, பகவான் நரசிம்மரோட உள்ளத்தில் நம்ம மேலே கருணை பிறக்க வைக்கக்கூடிய மிக உயர்ந்த ஸ்தோத்திரமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஸ்தோத்திரத்தோட மகிமையை சொல்லப்போனால் சொல்லிக்கிட்டே போகலாம். இதோட இந்த ஸ்தோத்திரத்தோட மகிமையை நிறுத்திக்கிறோம், அவ்வளோதான். இந்த ஸ்தோத்திரத்தோட மகிமை அவ்வளவுதான் அப்படின்னு முடிவுக்கு வரலை, சொல்லி மாளாது, சொல்லி முடிக்க முடியாது அப்படின்றதுனால இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு அடுத்ததாக இந்த ஸ்தோத்திரம் உருவான வரலாறு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரத்தை இயற்றிய ஆதிசங்கரர், அந்த ஆதிசங்கரர் யார், அவரை பற்றின வரலாறு ஒரு குறிப்பிட்ட அளவு, அவர் எந்த சூழ்நிலையில் இந்த லக்ஷ்மி நரசிம்மரை குறித்து இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றினார் அப்படின்றத பார்க்க போகிறோம். இயற்றினார் அப்படின்னா, ஆதிசங்கரர் திராவிட தேசத்தில் கேரள மாநிலத்தில் அவதரித்தார். பாரத தேசத்தில் அவதரித்த மிக உன்னதமான ஆச்சாரியர்கள் 3 மதஸ்தவர்கள் யார் அப்படின்னா ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், ஆனந்த தீர்த்தர் என்று அழைக்கக்கூடிய மத்வாச்சாரியர். ஆதிசங்கரர் அத்வைதத்தையும், சுவாமி ராமானுஜர் விசிஷ்டாத்வைதத்தையும், மத்வாச்சாரியர் துவைத மதத்தையும் நிறுவினார்கள். 3 பேருமே வைஷ்ணவர்கள் தான். 3 பேருமே ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுள் அப்படின்னு நிறுவினவர்கள் தான். அவர்களோட கோட்பாட்டால் நிலைநிறுத்தியவர்கள் தான். சரி, இந்த ஆதிசங்கரர் காலடியில் அவதரித்தவர். வேதத்தை பிரமாணம் என்று நிறுவுவதற்காக அரும்பாடுபட்டார். அவருடைய காலத்தில் பௌத்தர்களும் ஜைனர்களும் ரொம்ப அளவில் பரவி இருந்தாங்க இந்த பாரத தேசத்தில். அவர் தன் வாழ்நாளில் பௌத்தர்களோடையும் ஜைனர்களோடையுமே ரொம்ப வாதம் புரிந்து வேதம் பிரமாணம் அப்படின்னு நிறுவினார். அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம், இன்று நாம் சேவிக்கக்கூடிய பத்ரிகாசிரமம், பத்ரி விஷால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திவ்ய தேசம் பௌத்தர்கள் கையில் போயிடுச்சு. பௌத்தர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அவர்களோட வாதிட்டு அந்த திவ்ய தேசத்தை மீட்டார். அந்த பௌத்தர்கள் உள்ளே இருக்கக்கூடிய பெருமாளை விக்கிரகத்தை வெளியே எடுத்துகிட்டு வந்து ஒரு குளத்தில் போட்டுட்டாங்க. ஆதிசங்கரர் அந்த இடத்தை கண்டுபிடிச்சி பகவானோட அனுகிரகத்தால் மீண்டும் அந்த பெருமாளை உள்ள கோவிலிலே எழுந்தருள பண்ணினார். அது மட்டும் இல்லை, 6 தரிசனத்தை இவர் ஏற்படுத்தியதாக சொல்வார்கள். அந்த 6 தரிசனம் என்ன அப்படின்னா, நியாயசாஸ்திரம், வைசேஷிகம், சாங்கியம், பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6 தரிசனத்தை முக்கியமாக அவர் நிறுவினார் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடியே நிறுவினவர்கள் இருந்தாலும் அவர் எடுத்து உலகத்திற்கு திரும்பவும் பிரச்சாரம் பண்ணினார். சரி, இவர் தன்னோட வாழ்நாளில் ஒரு தடவை மிதிலை, அயோத்தியா, அதை தாண்டி மிதிலை சீதை அவதரித்த இடம், அங்கே மண்டல மிஸ்ரர் அப்படின்ற ஒரு வேதஞானியோட வாதம் புரிகிற சூழ்நிலை ஏற்படுது. அந்த மண்டல மிஸ்ரர்கிட்ட வாதம் பண்ணுறார், தர்க்கத்தில் ஈடுபடுறார். தர்க்கத்தில் ஈடுபடுறது இந்த காலம் போல் அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து ஒரு ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ யூடியூப்லேயோ அவங்கவுங்க கருத்தை தெரிவித்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறது இல்லை. இவங்க ஒரு ராஜசபையில் பல விதமான பண்டிதர்கள் முன்னிலையில் நின்று தர்க்கத்தில் வாதத்தில் ஈடுபடுவார்கள். அது நாள் கணக்கில், வாரக்கணக்கில், மாத கணக்கில், வருஷ கணக்கில் கூட ஆகும். ஆனால் யார் வெற்றி பெறுகிறார்களோ தோல்வி அடைந்தவரை தனக்கு சீடனாக, தனக்கு அடிமையாக, தனக்கு வேலைக்காரனாக வச்சுக்குவாங்க. அவ்வளோதான். அவங்க வாழ்நாளில் திரும்ப மிக உயர்ந்த ஆச்சாரியர் அப்படின்ற நிலைமைக்கு வர முடியாது. வெற்றி பெற்றவர் தோற்றவருக்கு அடிமை அப்படின்ற மாதிரி நிலைமை இருந்தது. அப்போது சர்வஜ பீடம் அப்படின்ற பீடம், எல்லா விதமான ஞான விஷயமும் கைவரப்பெற்றவர் அந்த பீடத்தில் ஏறி அமருவார்கள். சர்வஜ பீடம். எப்படி ராஜாவுக்கு சிம்மாசனம் அப்படி இருக்கோ, இந்த பாரத தேசத்தில் ஞானிகளுக்கு சர்வஜ பீடம் அப்படின்ற ஒரு பட்டம். அந்த பீடத்தில் ஏறுவதற்கு முன்பு ஆதிசங்கரர் இந்த நேபாளத்தில் இருக்கக்கூடிய மிதிலை அதை சேர்ந்த மண்டல மிஸ்ரர் அல்லது மந்தன மிஸ்ரர் அப்படின்னு அழைப்பாங்க. அவரோட பல நாட்கள் வாதத்தில் ஈடுபட்டார். அனைத்து வேத சாஸ்திரங்கள் குறித்தும் விவாதித்தாங்க. அப்போது மண்டல மிஸ்ரரை இவர் வாதத்தில் வென்று விடுகிறார். யார்? ஆதிசங்கரர் வெற்றி பெறுகிறார். அப்பொழுது அந்த மண்டல மிஸ்ரரோட மனைவி உபயபாரதி, அவர் மிகப்பெரிய ஞானி, தர்மசாஸ்திரங்கள் எல்லாம் அறிந்தவர். அவள் குறுக்கிட்டு, நீ என் கணவனான மண்டல மிஸ்ரரை மட்டும் வெற்றி பெற்றால் போதாது, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதிலளித்து என்னையும் தோற்கடித்தாலே நீங்கள் வாதத்தில் வெற்றி பெற்றவராக ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி கேட்கறதுக்கு வாதத்தில் ஈடுபடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க, வராங்க. அந்த அம்மா ஆதிசங்கரர் குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது சன்னியாசத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்றதுனா அறிந்தவர்கள், மிகவும் சாதுரியமானவர்கள். அவங்க ஆதிசங்கர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, கணவன் மனைவி தாம்பத்திய உறவை பற்றியும் திருமண கடமைகளை பற்றியும் அவருக்கு கேள்விகளாக அடுக்கிறாங்க. ஏன்னு பார்க்கும்போது சாதாரணமாக சந்நியாசம்ங்கிறது பிரம்மச்சரியம், அதுக்கடுத்தது கிரகஸ்த ஆசிரமம், கணவன் மனைவியாக குடும்ப வாழ்க்கை, லோகங்களுக்கு ரட்சிக்கும் பொருட்டு கிரகஸ்த ஆசிரமத்தை ஏற்கொள்ளுதல், அதுக்கடுத்தது வானப்பிரஸ்தவம், வானப்பிரஸ்தவத்துக்கு அடுத்தது தான் சந்நியாசம். இந்த சந்நியாச நிலையை பிரம்மச்சரியாக இருக்கும் பொழுதே ஆதிசங்கரர் இளமை பருவத்திலேயே சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டார். அதனால் அவர்களுக்கு கணவன் மனைவி தாம்பத்திய உறவை பற்றியும் திருமண கடமைகளை பற்றியும் அதில் காலடி வைக்காதவர், அதை பற்றி அறியாதவர். அதுக்கு ஆதிசங்கரர் சிறிது காலம் அவகாசம் கேட்டு கிளம்பிட்டார். அந்த கேள்வியோட அர்த்தத்தை யோசித்து கொண்டு அப்படியே அவர் அரண்மனையை விட்டு வெளியே நடக்க ஆரம்பித்தார். காட்டுக்கு வரார். அப்போல்லாம் காட்டு வழி பாதையாக தானே இருக்கும். அப்போது காட்டு வழியாக நடந்து வந்துகிட்டே இருக்கார். அவர் வர வழியில் வர பக்கமே ஒரு ராஜா ஒரு பெரிய படையோட வேட்டைக்கு போகிறார். அப்படி வேட்டைக்கு போனவர், அந்த ராஜா பேர் அமர்கன்னு சொல்கிறாங்க. அந்த ராஜா திடீரென சரிந்து மயங்கி விழுந்து கீழே இறந்தே போயிட்டான். அப்போது அந்த வேட்டைக்கு கூட வந்த படை வீரர்கள் எல்லாம் ஆதிசங்கரர் திருவடியில் விழுந்து, இந்த உயிரை காப்பாற்றி கொடுங்க, எங்கள் ராஜா ஏதோ ஆயிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கும் பொழுது ஆதிசங்கரர் இது பகவானோட சித்தமாக தான் இருக்கும் அப்படின்னு யோசித்து இதை உணர்ந்து, மேலே தர்க்கம் நடந்தது இல்லையா, விவாதம் நடந்தது இல்லையா, வாதம் விவாதம் நடந்தது இல்லையா, உபயபாரதி மண்டல மிஸ்ரரோட மனைவியோட கேள்விகளுக்கு பதில் தெரிந்து கொண்டு அதுக்கான தருணம் இது பகவான் ஏற்படுத்தியிருக்கார் என்று உணர்ந்து அவர் தன்னோட யோக சக்தியின் மூலம் அவர் தன்னோட உடலிலிருந்த உயிர் ஆத்மாவை இந்த ராஜாவுடன் உடலில் நுழைத்தார். இதுக்கு பேர் பரகாய பிரவேசம். ஆதிசங்கரர் அவரோட உடலில் இருந்து உயிர் பிரிந்து உயிர் வெளிவந்து அமரூகன் அப்படின்ற அந்த ராஜாவோட உடலில் போய் நுழைஞ்சிடுறாரு. சங்கரரோட சிஷ்யர்கள் சங்கரரோட உடலை ஒரு குகையில் வச்சு மறைச்சி வச்சு பாதுகாக்கும்படி ஆதிசங்கரர் அவங்களுக்கு வழிமுறையை சொல்லிட்டு போயிடுறாரு. அவங்களும் அவரோட உடலை கொண்டு போய் ரகசியமாக ஒரு குகையில் வச்சு பாதுகாக்கிறாங்க. இப்போது ராஜா இறந்துட்டான். ராஜா உடலில் இருக்க ஆதிசங்கரர் மீண்டும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. இறந்த ராஜா எந்திரிச்சு நிற்கிறான். குதிரையில் ஏறுறான், நாட்டுக்கு போகிறான். நாட்டுக்கு போய் நாட்டை ஆட்சி செய்கிறான். நாட்டுக்கு போய் ஆட்சி செய்கிறான். அரண்மனையிலேயே தங்கி ராஜ்யத்தை ஆண்டார். ஒரு மாதங்கள் கழிந்தன. அதற்குள்ளாக உபயபாரதி, மண்டலமிஸ்வரோட மனைவியான உபயபாரதி கேட்ட கேள்விகளுக்கு திருமண உறவுகளை பற்றியும் திருமண கடமைகளை பற்றியும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் பதில்களை கற்றுக்கொண்டார். ஒரு மாத காலம் கழிந்தது. அந்த புறத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். அவங்களாம் மிகப்பெரிய ஞானி போல் ஆகிட்டாங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப செழிப்பாக இருக்காங்க. ராஜ்யமெல்லாம் ரொம்ப பல மடங்கு செழிப்பில் வளர்ந்துச்சு. ராஜாவோட மந்திரி யோசிக்கிறான். மந்திரி பதவியில் இருக்கிறவங்க ரொம்பவும் புத்திசாலியாக தான் இருப்பாங்க. அந்த மந்திரி யோசித்து பார்க்கும்போது, இது நம்ம ராஜாவாக இருக்கிறதுக்கு வழி இல்லையே, பெண்கள் எல்லாம் ஞானிகளாக இருக்காங்களே, அந்த புறத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம், மக்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, செல்வ செழிப்பும் அளவு கடந்து பல மடங்கு உயருது அப்படின்னு யோசிக்கும் போது, நம்ம ராஜா இந்த அளவுக்கு ராஜ்ய திறமை அல்லாதவனே, நம்ம சொல்கிற நல்ல விஷயங்களையும் யோசித்து தான் முடிவு செய்வானே, ஏற்றுக்க மாட்டானே அப்படின்னு புத்திசாலியாக இருக்கிற அந்த அமைச்சர் யோசித்து, ஓ, ஒருவேளை ஒரு யோகியோ ஒரு ரிஷியோ சித்த புருஷரோ யாரோ மிகப்பெரிய உயர்ந்த ஆத்மா மகாத்மா இந்த ராஜாவோட உடலில் நுழைந்திருக்க வேண்டும் என்று ஒரு முடிவு பண்ணுறார். இவரை எப்படியாவது இந்த ராஜாவோட உடல்லையே தங்க வைக்கணும். அவன் அவனோட காவலாளிகளுக்கு ஒற்றர்களுக்கு ஒரு ரகசியமாக ஒரு உத்தரவை கொடுக்குறான். ராஜாவுக்கு தெரியாமல் ரகசியமாக போங்க, எங்கேயோ யாரோட உடல் இறந்த உடல் இருந்தாலும் எரிச்சிடுங்க, காடு மலை மரம் குகை எல்லா இடத்துலையும் பள்ளம் பாதாளம் எல்லா இடத்துலையும் போய் தேடுங்க, எங்கேயாவது யாராவது ஒரு யோகியோட சித்த புருஷர் மாதிரி இருக்கிறவங்க மிகப்பெரிய ரிஷி போல் இருக்கிற அவரோட உடல் இருந்துச்சு அப்படின்னா, இறந்த நிலையில் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு தீ வைத்து எரித்து விடுர்கள் அப்படின்னு அந்த மந்திரி ரகசியமாக உத்தரவிடுகிறார். அப்படியே இந்த ராஜ்யத்தில் இருக்கிற சிப்பாய்கள் ஒற்றர்கள்லாம் எல்லா பக்கமும் தேடி அலையிறாங்க.
ஒரு இடத்துல ஆதிசங்கரோட உடலை மறைத்து வைத்திருந்த இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே ஆதிசங்கரோட சிஷ்யர்கள் தடுக்க முயன்றும் அந்த அரச காவலர்கள் அந்த உடம்பை போய் எரிக்கிறதுக்குள்ளே போகிறாங்க. அதுக்குள்ளாக ஆதிசங்கரர் சிஷ்யர்களில் அங்கே இருக்கிறவங்களில் 2 பேர் திடுதிப்புன்னு ராஜ்யத்துக்கு ஓடியாந்து அரண்மனைக்கு ஓடியாந்து ராஜா முன்னாடி அவங்க தத்வமசி தத்வமசி அப்படின்னு பொதுமக்களுக்கு புரியாத வார்த்தை, ராஜாவுக்கு ஒரு சூக்ஷமாக, ராஜா உடம்புல இருக்கிற ஆதிசங்கருக்கு சூக்ஷமாக ஒரு ரகசியமாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும், அவரை ஜாக்கிரதைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த தத்துவமசி அப்படின்ற புரியாத ஒரு வேத வார்த்தையை வந்து ராஜசபையில் சொல்கிறாங்க, கத்துறாங்க. அதை உணர்ந்த ஆதிசங்கரர் உடனே அந்த ராஜாவோட உடலை விட்டு ஆதிசங்கரர் அவரோட உடலில் வந்து அந்த ஆத்மா பயணித்து வந்து உடலில் புகுது. ஆதிசங்கரர் உடம்புல நெருப்பு எரிய தொடங்கிறது. அந்த க்ஷணமே லக்ஷ்மி நரசிம்மரை குறித்து எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் தனது பக்தர்களை காப்பாற்ற lakshmi narasimha வருவார் அப்படின்றத ஆதிசங்கரர் உலக காமிச்சார். பிரகலாதர் ஒரு தடவை காமிச்சார், இங்கே ஆதிசங்கரர் காமிச்சிருக்கார். அதனால் ஆதிசங்கரர் லக்ஷ்மி நரசிம்மனை தனக்கு ஸ்துதிக்கு இலக்காக தன்னோட எரியும் உடலை காப்பாற்றும்படி பாதுகாக்க வேண்டி வேண்டுகோளை கேட்டார். பகவான் lakshmi narasimha அந்த ஆதிசங்கர ஆச்சாரியர் முன் தோன்றி தீவிர பக்தனின் அங்கத்தில் முன்பு எப்படி இருந்ததோ உடம்புல தீக்காயங்கள் எதுவும் இல்லாமல் பழைய நிலைமைக்கு மாறினார். இதுதான் இந்த lakshmi narasimha கராவலம்ப ஸ்தோத்திரம் அவதார கதை. ஆதிசங்கரர் எப்படி இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றினார். இன்னொரு கதை உண்டு. ஒருமுறை ஆதிசங்கரர் காட்டு வழி பாதையாக நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது, இது அநேகமாக அகோபிலம் பகுதின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். காபாலிகர்கள், மனிதனை பிடித்து பலியிடும் காபாலிகர்கள், அந்த காபாலிகர்கள் ஆதிசங்கரரை பிடிச்சிட்டு போய் அவரோட தலையை வெட்டி காளிக்கு பலி கொடுக்கணும்னு நினைக்கும் போது ஆதிசங்கரரும் அவரோட சிஷ்யரான பத்மபாதர் அவர் இருவரும் நரசிம்மரை குறித்து ஸ்தோத்திரம் பாடியதாக. அப்போது நரசிம்மர் இந்த பத்மபாதர் உடலில் ஆவேசித்து, ஆதிசங்கரின் சிஷ்யரான பத்மபாதர் உடலில் ஆவேசித்து அந்த காப்பாளிகர்களை வதைத்தெறிந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கராவலம்ப ஸ்தோத்திரம் எத்தனை ஸ்லோகங்கள் அப்படின்னா 17 ஸ்லோகங்கள் தான் இருக்குது. இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மமதேஹி கராவலம்பம் அப்படின்றது, ஸ்ரீ நரசிம்ம மமதேஹி கராவலம்பம் அப்படின்ற ஒரு லைன், ஒரு வரி 17 ஸ்தோத்திரத்திலையும் கடைசி வரியாக வரக்கூடியது. தனது கைகளில் உள்ள நெருப்பை அணைக்க பிரார்த்தனை செய்யக்கிறார். இந்த இடத்துல உடம்பை பற்ற வச்சுட்டாங்க. நரசிம்மரை குறித்து ஆதிசங்கரர் ஸ்தோத்திரத்தை பாடினார். lakshmi narasimha வந்தார். இந்த 17 ஸ்லோகங்களை பாடியவுடன் அவர் அவரோட நெருப்பை அணைச்சி உடம்புல தீக்காயங்கள் எதுவும் இல்லாமல் பழைய நிலைமைக்கு மாறினார் அப்படின்னு சொன்னாலும், ஆனால் ஆதிசங்கரரின் பிரார்த்தனை, இந்த உடம்பு நெருப்பெரியுது காப்பாற்று, இந்த கை உடலு குகையில் நான் மாட்டிக்கிட்டேன் காப்பாற்று அப்படின்னு அதுக்காக மட்டும் செய்யவில்லை. அவர் எப்படி பாடியிருக்காருன்னா, இந்த சம்சாரத்தை பொங்கு எழும் காட்டி தீயாக உருவகப்படுத்தி பாடுறார். ஊடுருவ முடியாத காடாக, பாலும் கிணறாக, ஆழமான கடலாக, விஷப்பாம்பாக அப்படின்னு இந்த சம்சாரத்திலிருந்து என்னை காப்பாடு. சம்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிறக்கிறான், வளர்றான், முதுமை அடைகிறான், இறக்கிறான். மறுபடி இறந்த உடனே அடுத்த பிறவி, அது என்ன பிறவியாக வேணால் இருக்கலாம், மனிதனாக தான் இருக்கணும்னு கிடையாது. 84 லட்சம் பிறவிகள் உண்டு அப்படின்னு சொல்லி கருட புராணத்தில் பகவான் சொல்லியிருக்காப்புல. அதை போல் 84 லட்சம் பிறவியில் எந்தெந்த பிறவியோ உன்னோட செய்த பாவ புண்ணியங்கள் மாதிரி பிறப்பு இறப்பு சுழலில் மாட்டிக்கொண்டே இருக்கிறான். இந்த பிறப்பு இறப்பு சுழலையே சம்சாரம் அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். இந்த பிறப்பு இறப்பு சுழல் சம்சாரத்திலிருந்து என்னை காப்பாற்று. இந்த சம்சாரம்ங்கிறது பெரும் காட்டு, ஊடுருவ முடியாத காடு, பாழடைந்த கிணறு, ஆழமான கடல், மிக கொடிய விஷப்பாம்பு. இந்த வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்ந்து திரும்பி இறந்து பிறந்து இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். இதிலிருந்து என்னை காப்பாற்றி மோட்சத்தை கொடு, வைகுண்டலோக பதவியை கொடு, இந்த சம்சாரத்திலிருந்து காப்பாற்று. இந்த சம்சாரம்ங்கிறது பொங்கியலும் காட்டுத்தீ. இப்போது அடுப்பில் அரிசி ஒலை கொதிக்க வச்சா அது எப்படி பொங்கி வருதோ, பால் எப்படி ஒரு வினாடி பொழுதுல பொங்கி கீழே போயிடுதோ, அதை போல் இந்த சம்சாரம் என்ன கொடுமை பண்ணுது, தாங்க முடியல. உடனுடனே பலவிதமான பாவங்களுக்கு ஆளாகி பல பிறப்பு எடுத்து பலவிதமாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு இந்த சம்சாரத்திலிருந்து காப்பாற்று அப்படின்னு தான் ஸ்தோத்திரத்தை பாடியிருக்கார். தன்னை பல வகையில் இந்த சம்சாரம் வெற்றி கொண்டு என்னை சிரமப்படுத்துது அப்படின்னு தான் பிரார்த்திக்கிறார். சம்சார பந்தம் அனைத்து துக்கங்களுக்கும் மூல காரணம். எனவே ஆதிசங்கரர் இந்த சம்சார துக்கங்களை அழிக்க இந்த பிரார்த்தனை செய்தார். இந்த 17 பாசுரத்திலையும் 17 பாட்டுலையும் சம்சார பயத்திலிருந்து, இந்த சம்சாரத்திலிருந்து என்னை காப்பாற்று, கோடான கோடி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பா பட இன்னல்கள் நிறைந்த இந்த சம்சாரத்திலிருந்து என்னை காப்பாற்று நரசிம்மா, மமதேகி கராவலம்பம். இந்த நெருப்பிலிருந்து இல்லை, இந்த கை கொடுத்து தூக்கி என்னை பரமபதம் மோட்சத்தை கொடு அப்படின்ற ஸ்திதியில் இந்த ஸ்தோத்திரம் அமைந்தது. ஸ்தோத்திரம் முதல் பாகம், முதல் விஷயம், முதல்ல இந்த ஸ்தோத்திரத்தோட மகிமைகளை பார்த்தோம். அதுக்கடுத்து இந்த ஸ்தோத்திரம் அவதரிக்க ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை பார்த்தோம். அதுக்கடுத்தது இந்த ஸ்தோத்திரத்தோட 17 ஸ்தோத்திரங்கள் நிறைந்தது. இந்த முதல் ஸ்தோத்திரத்தை மட்டும் வாசிக்கலாம். அடுத்த பாகத்தில் இந்த முதல் ஸ்தோத்திரத்துக்கான ஒரு எளிய விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிக்கலாம். இந்த முதல் ஸ்தோத்திரம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணே போகீந்திர போகமணி ரஞ்சித புண்ணியமூர்த்தே யோகீஷ சாஸ்வத சரண்ய பவாப்தி போத lakshmi narasimha மமதேஹி கராவலம்பம். எல்லா பாசுரத்திலும் எல்லா ஸ்லோகத்திலும் கடைசியில் இந்த lakshmi narasimha மமதேஹி கராவலம்பம் அப்படின்ற ஒரு லைன் வந்துடும். இதை தாண்டி மீதி இருக்கிறது தான் கடினமே கிடையாது. இதில் ஸ்ரீமத் பயோநிதி பாற்கடலில் பள்ளி கொண்டவனே, கையில் சக்கரபாணே சக்கரத்தை யோ போகீந்திர எல்லா விதமான போகங்களையும் கொடுப்பவனே, புண்ணியமூர்த்தி புண்ணியத்தை விளைவிக்கக்கூடியவனே, பாவத்தை போக்கக்கூடியவனே, யோகீஷ யோகிகளுக்கெல்லாம் தலைவனே, ஈஸ்வரனே, சாஸ்வத நிலையானவனே, எக்காலத்திலும் அழிவில்லாதவனே, சரண்ய உன்னோட திருவடியில் சரணமடைஞ்சவர்களை காப்பாற்றக்கூடியவனே, பவாப்தி போத இந்த சம்சார கடலில் மிதந்து போகிறதுக்கு தெப்பம் ஒரு போட்டு படகு போல இருந்து இந்த சம்சாரத்தில் மூழ்காமல் என்னை காப்பாற்றி அப்படியே அப்பட்ட lakshmi narasimha மமதேகி உன்னோட தேகி உன்னோட கராவலம்பம் உன்னுடைய கையை கொண்டு எனக்கு அனுகிரகம் புரிவீராக, அருள் கொடுப்பீராக அப்படின்னு அமையப்பட்டிருக்குது. 17 ஸ்லோகமும் இதே ஸ்திதியில் சம்சாரத்திலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னே தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கான விளக்கங்களை அடுத்தடுத்த பாகங்களில் பார்க்க முயற்சி. இதில் இருக்கிற குறைகளை க்ஷமிக்க பிரார்த்திக்க.